வணக்கம். டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து 1,75,000 மதிப்பிலான மதுபானங்கள் திருட்டு. கடையிலிருந்த சிசிடிவி கேமராவை உடைத்து மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam திருமானூர் அருகே கீழக்கா வட்டாங்குறிச்சி கிராமத்தில் அரசு மதுபான கடை கடந்த 7 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இக்கடையின் விற்பனையாளர் சிவக்குமார் நேற்று இரவு கடையை வழக்கம் போல பூட்டிவிட்டு சென்றுள்ளார். இரவு கடையின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் கடையில் இருந்த 1,75,000 மதிப்புடைய மதுபானங்கள் அடங்கிய பெட்டிகளை தூக்கி சென்று சுமார் 100 மீட்டர் தொலைவில் உள்ள கருவேல மரம் அருகே வைத்துவிட்டு மதுபான கடையின் அருகே உள்ள பாரில் காலி மதுபாட்டில்களை கட்டி வைத்திருந்த சாக்கு பையை எடுத்து திருடிய மதுபாட்டில்களை சாக்கு பையில் போட்டு திருடி சென்றுள்ளனர். இதில் மலிவு விலை மற்றும் விலை அதிகமான மதுபானங்கள் என அனைத்து விலைகளிலும் கலந்து திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து திருமானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் டாஸ்மாக் கடையில் இருந்த சிசிடிவி கேமராவை உடைத்து சேதப்படுத்திவிட்டு மர்ம நபர்கள் தங்களது கைவரிசையை காட்டியுள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.